Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். 2009 மே 18ஆம் தேதி ஈழத்துல தமிழர்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டார்கள். அந்த முள்ளிவாய்க்கால் படுகொலை அப்படின்னு சொல்லக்கூடியது தமிழர்கள் மனசுல ஆறாத ரணமாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் அந்த நாளை நம்ம ஒரு துக்க நாளாக பார்த்துட்டு இருக்கோம். நம்முடைய கண்ணு முன்னாடி நம்முடைய ரத்த சொந்தங்கள், தமிழ் சொந்தங்கள் கருவறுக்கப்பட்ட தினமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த தினத்தில் சரியாக கன்னியாகுமரி மாவட்டத்துல வரக்கூடிய may 18ஆம் தேதி ஸ்டார் நைட் கொண்டாட்டம், ஸ்டார் நைட் கலக்கல் அப்படிங்கிற தலைப்புல நடிகர் விஷால், நம்ம தளபதி அவர்களுடைய தந்தையார் எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள், அதே மாதிரி இசையமைப்பாளர் தீனா, நடிகை கஸ்தூரி, நடிகை தேவயானி உட்பட பல நடிகர்கள், பாண்டியராஜன் உட்பட பல நடிகர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதாவது may 18 அப்படிங்கிறது தமிழர்கள் துன்பத்துக்கு உள்ளான நாள். அந்த நாளை ஒரு துக்க தினமா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த நாள்ல இப்படி ஒரு கான்செப்ட் வைக்கிறீங்களே, இது தவறு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் வீடியோ போடுவாங்க. அதே மாதிரி அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை கூப்பிட்டு பேசுறாங்க. அந்த நிகழ்ச்சி அன்றைக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் எடுக்கக்கூடிய அந்த ஒரு முன்முயற்சி அப்படிங்கிறது நிச்சயமாக நாம வரவேற்கிறோம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன் அப்படின்னா அது ஒரு உணர்வு சார்ந்தது. இன்னைக்கு திமுகவை சேர்ந்தவர்கள் நாம் தமிழர் கட்சியை கிண்டல் பண்ணும்போது அன்னைக்கு முழுசும் நீங்க என்ன கடந்து அளவா செய்ய போறீங்க, அவ்வளவு துக்கமா உங்களுக்கு அப்படின்லாம் வந்து கேட்கறாங்க. நம்ம அதுலலாம் வந்து மாற்று கருத்து இருக்கிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் அன்றைய தினம் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வது நிச்சயமாக தமிழர்களுக்கு எதிரான ஒரு செயல், தமிழர்களுடைய எதிரான ஒரு செயல் அப்படின்னு சொல்லி அதை தடுக்கிறதுல அதற்கான முயற்சி செய்வதை நம்ம தடுக்கவே இல்லை. ஆனா இந்த இடத்துல தேவையில்லாமல் தளபதி அவர்களை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் வம்புக்கு இழுக்கிறார்கள். குறிப்பாக அந்த மீடியா சேனலுடைய பேரை நான் சொல்லல, சொன்னேன்னா அந்த சேனலுக்கு இனி சப்ஸ்கிரைபர் அதிகமாயிருவாங்க, வியூஸ் அதிகமாயிரும், இன்னும் அதிகமான பொய்யை பரப்புவாங்க. அதனால அந்த சேனலுடைய பேரை சொல்லல. இந்த வீடியோக்கு நான் இதற்கு முன்னாக ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோக்கு கீழே நம்முடைய சகோதரர் ஒருவர், நம்முடைய நாம் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த ஒருவர் இந்த குறிப்பிட்ட அந்த சேனலை சொல்லி இந்த சேனல்ல வந்து நமக்கு எதிராக இப்படி விஷம கருத்துக்களை பரப்புறாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் அந்த சேனலை போய் பார்த்து, அதற்கு பிறகு பார்த்த உடனே எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இந்த அளவுக்கு இவ்வளவு மோசமாவா, பாஜக காரணம் கூட மோசமா நாம் தமிழர் கட்சிக்காரன் மாறிட்டானே, இந்த அளவுக்கு அவதூற பரப்புறாங்களே, அது மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டு தளபதி அவர்கள் தமிழரே கிடையாது தெலுங்கர் அப்படின்னு சொல்லி, அது ராஜபக்சேவுடைய உறவினர் வேற சொல்லி கதையை அளந்துகிட்டு இருக்கிறான். சரி, அவன் தான் அப்படி சொல்றான்னு பார்த்தா அதுக்கு கீழே கமாண்டை போய் வாசிச்சோன்னு சொன்னா முழுக்க முழுக்க வன்மத்தை கூட்டி தீர்த்திருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள். அந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியுது இது பாதிக்கு மேல பொய் தான் அப்படின்ட்டு. அவன் பொய் தான் தெரிஞ்சுக்கிட்டே அதுல கமெண்ட பண்ணி அதை அவனை ஊக்குவிக்கக்கூடிய வேலையை நாம் தமிழர் கட்சி செய்யறாங்க. இதை பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது, சாட்டை எல்லாம் விஷம் கிடையாது, சாட்டையை விடவும் அதிகமான விஷயங்கள் கமெண்ட்ல எழுதக்கூடியவனா இருக்கிறான் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ஸோ அதனால அதுல அவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனம் என்ன, அதற்கு நம்முடைய பதில் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வெட்டிவாக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். மே 18ஆம் தேதி முள்ளிவாய்க்காலில் தமிழர்களுக்கு எதிராக நடந்த படுகொலை, அந்த அநியாயம் அப்படிங்கிறது உலக அளவுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொன்னா மாற்றுக்கிறது இல்லை. அந்த குற்றச்செயலில், அந்த போர் குற்றத்தில் ஈடுபட்ட ராஜபக்சே அவருடைய ஆட்சி அதிகாரம் இழந்து விட்டார். ஆனா அவரெல்லாம் சர்வதேச நீதிமன்றத்துல நிறுத்தி தூக்கு தண்டனை கொடுத்திருக்கணும். அதான் இந்த உலகம் அந்த தமிழர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நீதியாக இருக்க வேண்டும். ஆனா அது நடக்கல. இன்றைக்கு அதை பத்தி எந்த அரசியல் கட்சியும், ஈவன் நாம் தமிழர் கட்சி கூட அதை பத்தி பேசாத சூழலா இன்னைக்கு நாம இருந்துகிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்துல தான் வரக்கூடிய 18ஆம் தேதி இப்படி ஒரு நிகழ்வு கன்னியாகுமரி மாவட்டத்துல நடைபெறுகிறது. நாம் தமிழர் கட்சி என்ன குற்றச்சாட்டு வைக்குதுன்னா, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய, அதாவது ஒரு கெஸ்டா கலந்து கொள்ளக்கூடிய விஷால், அவர் ஒரு தெலுங்கர், வேணுமுன்னே திட்டமிட்டே தமிழர்களுடைய இனப்படுகொலை தினத்தை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இத விஷால் செய்யறாரு. ஏன் அப்படின்னா விஷால் ஒரு தெலுங்கர் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு அடுத்தபடியாக யாரை குற்றச்சாட்டு சொல்றாங்கன்னா, இதற்கு முழுக்க முழுக்க தளபதி விஜய் பங்களிப்பு. ஏன் அப்படின்னா அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிறது பிடி செல்வகுமார் சொல்லக்கூடிய ஒருத்தர். அவர் யாருன்னா தளபதியினுடைய ஒரு மேனேஜரு. அவர் தளபதியினுடைய படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி இருக்கிறாரு அப்படின்ட்டு. அது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சிக்கு ஃபண்டு பண்றது யாருன்னா ராஜபக்சேனுடைய மகன் அப்படிங்கிறாங்க. ராஜபக்சேனுடைய மகனுக்கும் தளபதிக்கு என்ன தொடர்புனா, தளபதி கட்சி ஆரம்பிச்ச உடனே ராஜபக்சேனுடைய மகன் ட்வீட்டு போட்டாரு வாழ்த்துக்கள் சொல்லி. அது மட்டும் கிடையாது, லைக்கா நிறுவனம், இந்த நிறுவனம் வந்து ராஜபக்சேனுடைய உறவினர். அவர் இலங்கை தமிழர்னு சொல்றாரு, ஆனா அவர் ராஜபக்சேனுடைய உறவினர். அவர் ஒரு கண்டி தெலுங்கர். லைக்கா நிறுவனம் தயாரித்த கத்தி படத்துலதான் தளபதி விஜய் அவர்கள் ஒரு பெரிய மாஸ் ஹீரோவா அறியப்பட்டார். திட்டமிட்டு லைக்கா நிறுவனம் விஜயை வந்து போக்கஸ் பண்ணாங்க. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சுபாஷ்கரனுக்கும் தளபதிக்கும் இருக்கக்கூடிய நெருக்கம் தெரியுது. எப்படி சுபாஷ்கரன் ஒரு கண்டி தெலுங்கரோ அதே மாதிரி விஜய் அவர்களும் தெலுங்கர் தான். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தளபதியினுடைய அம்மா கொடுத்த ஒரு பேட்டியில அவரு, நாங்களும் எங்களுடைய அப்பா அம்மா வந்து ஹைதராபாத்ல இருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தகவல் இருக்கு, அதை போடுறாங்க. அதே மாதிரி தளபதியுடைய அப்பா வந்து எனக்கு அன்னைக்கு தமிழ் ஒழுங்கா தெரியாது, இங்கிலீஷ் ஹிந்தி நான் பேசுவேன் அப்படின்னு சொன்னதை அதையும் எடுத்து போடுறாங்க. அப்ப இவர் தமிழர் கிடையாது, தமிழ் பரப்புல நிலப்பரப்புல ரொம்ப நாளா வசிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நாம அவங்கள தமிழர்னு ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க வன்மத்தை கொட்டுவதோடு மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை தளபதியினுடைய ஏற்பாட்டுல தான் தமிழர்களுடைய மனம் புண்படணும் அப்படிங்கிறதுக்காக தளபதி செய்கிறார் அப்படின்னு சொல்லி மொத்தமா ஒரு உருட்டு உருட்டி விட்டுருக்காங்க. சரி, அது உருட்டுன்னு அந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியுது. ஆனா அதையும் நம்பி கொஞ்சம் தம்பிகள் வந்து அதை எழுதியிருக்கிறாங்க. இன்னொரு சேனல்ல அதே நான் பார்த்தேன், அதுல என்ன சொல்லியிருக்காங்களோ அதே விஷயத்த பேசினாரு. அதுல மட்டும் இல்ல, கூடுதலா போய் இன்றைக்கு நான் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி இருக்கு இல்லையா, இந்த கட்சியை இதற்கு எதிராக போராடல, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் மட்டும்தானே போராடி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதுக்கு நம்முடைய பதில் என்ன அப்படின்னா, சோ ஃபர்ஸ்ட் நீ வந்து விஷால மையப்படுத்துற, விஷால் தான் இதுக்கு ஒட்டுமொத்தமா காரணம்னு சொல்றான். என்ன காரணம் அப்படின்னா, விஷால் வந்து ஒரு தெலுங்கர் அப்படிங்கிறது உங்களுடைய பார்வை. சரி, ஓகே, இருக்கட்டும், அவர் தெலுங்கர் தான், மாற்று கருத்து இல்லை. அவரு நான் பச்சை தமிழன்னு சொல்லி எங்கேயுமே அவர் சொல்லலை, அவர் தெலுங்கர் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனா விஷால் எந்த இடத்துலையுமே இந்த நிகழ்ச்சியை நான் தான் நடத்துறேன், நான் தான் தலைமையேற்று நடத்துறேன் அப்படின்னு சொல்லலை. அது வந்து விஷால் அவர்களை கெஸ்டாக அழைச்சிருக்கிறார்கள். சரி, ஓகேவா. இந்த மே 18 இந்த தினத்தை இவர்கள் தேர்ந்தெடுத்ததே தமிழர்களுடைய இனப்படுகொலையை மறைப்பதற்காகத்தான் அப்படின்னு சொல்றது ஒரு கடைந்தெடுத்த முட்டாள்தனமா தான் நான் பார்க்கிறேன். தமிழர்களுடைய அந்த மே 18ஆம் தினத்தன்று அந்த நிகழ்ச்சியை வைக்கிறது நிச்சயமாக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது, மாற்று கருத்து இல்லை. அதற்கு எதிராக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் போராடியது, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் வீடியோ போட்டது, பேசினது எல்லாமே நான் ஒத்துக்கிறேன். ஆனால் குறிப்பிட்ட அந்த தினத்தை பர்பஸா தேர்ந்தெடுத்தார்கள் சொல்றத அது ஏத்துக்க முடியாது. அது நாம் தமிழர் செய்யக்கூடிய கேவலமான அரசியல். பொதுவாக அந்த மே மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ மட்டும் இல்ல, அது ஒரு சம்மர் சீசன். சம்மர் லீவுல அதிகமான நபர்கள் வெளியூர்களுக்கு போவாங்க, எடுப்பாங்க. அப்படிங்கிறதுனால அந்த சம்மர்ல வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கிறாங்க. நம்மளே ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம், ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம்னா நாம கேலண்டர்ல பார்ப்போம், அன்னைக்கு ஏதாவது ஹாலிடேஸ் வருதா, அன்னைக்கு ஏதாவது கோவில் ஃபெஸ்டிவல்ஸ் ஏதாவது இருக்கா, அன்னைக்கு ஏதாவது வேற ஏதாவது நிகழ்ச்சிகள் இருக்குதா, முகூர்த்த தினம் இருக்குதா, இப்படி எல்லாம் பார்ப்போம். ஆனா அதை தாண்டி ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு வரலாற்று பின்னணி இருக்கிறது. இப்போ மே 1ன்னா தொழிலாளர் தினம், மே 5ன்னா வணிகர் தினம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஏப்ரல் 14னா அம்பேத்கருடைய பிறந்த நாள் இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஹிஸ்டரி இருக்கு, வரலாறு இருக்கு. அதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டோம். எந்த டேட்டு கரெக்டா இருக்கும், ஒரு ஞாயிற்றுக்கிழமை, சரி சம்மர்ல ஒரு ஞாயிற்றுக்கிழமை மே மாசம் 18ஆம் தேதி கரெக்டா இருக்கும் அந்த நிகழ்ச்சி. அப்போ அந்த நிகழ்ச்சி அன்னைக்கு ஏற்பாடு பண்ணிருங்க. வெளியூர் சென்னை மாதிரி இருக்கக்கூடிய மக்கள்லாம் மேக்சிமம் அந்த டைம்ல கன்னியாகுமரியில அவங்க சொந்த ஊர்ல இருப்பாங்க. அவங்க கன்னியாகுமரியில நடத்தணும்னா ஒரு கூட்டம் வரும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷனை போட்டு அந்த நிகழ்ச்சி அவங்க ஏற்பாடு பண்ணியிருப்பாங்களே தவிர மே 18 கரெக்டா அந்த நாள் தான் அப்படின்னு சொல்லி அவர்கள் பண்ணுவது கிடையாது. அதற்கான வாய்ப்பே இல்லை. ஆனா அது கரெக்டா அந்த நாளாக இருந்தத காரணத்தினால அதை தான் நாம் தமிழர் கட்சி புரிந்து கொண்டு அதற்கு எதிராக செயல்பட்டதை நாம மாற்று கருத்து சொல்லல, அதை வரவேற்கிறோம். ஆனால் அதை திட்டமிட்டு தமிழர்களுக்கு எதிராக இவர்கள் செய்தார்கள் அப்படின்னு சொல்றதை நம்ம ஏத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னா அங்கதான் இவர்கள் செய்யக்கூடிய அரசியல் நமக்கு தெரியுது. இதுல அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய எத்தனையோ நடிகர்கள் நடிகைகள் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் தமிழர்களாக இருக்கிறார்கள். நடிகை கஸ்தூரி அவர் ட்வீட் போட்டுட்டாரு, இந்த நிகழ்ச்சி வந்து எனக்கு தெரியாது, காலேஜ் ஃபெஸ்டிவல்னு சொன்னாங்க, அதனாலதான் நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வந்து இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாது. அவங்க அப்படி ஒரு உருட்டு உருட்டி இருக்காங்க. இருந்தாலும் அதுல எத்தனையோ தமிழர்கள், பாண்டியராஜன் இருக்கிறாரு, தீனா இருக்கிறாரு, பேரரசு இருக்கிறாரு, இப்ப எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் பார்த்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் விமர்சனம் செய்யல. உண்மையிலேயே இந்த தினம் திட்டமிட்டு may 18 select பண்ணி தமிழர்களுக்கு எதிராக இதை செய்யறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா, அதை நீங்க ஒரு பிரச்சனையாக எடுத்திருந்தீங்கன்னு சொன்னா ஒட்டுமொத்தமாக அதுல கலந்து கொள்ளக்கூடிய எல்லா நடிகர்களையும் நீங்க விமர்சனம் செய்திருப்பீங்க. அதை செய்யல. ரெண்டாவது என்ன செய்யறீங்கன்னா, பிடி செல்வகுமார் சொல்லக்கூடியவர் தான் இந்த நிகழ்ச்சியை நடத்துறாரு. இவர் அதே மாதிரி எஸ்ஏசியும் அதுல கலந்துக்கிறாரு. பிடி செல்வகுமார் யாருன்னா தளபதி அவர்களுடைய முன்னாள் மேனேஜரு. தளபதியை வச்சு புலின்னு சொல்லி படம் எடுத்தாரு, பல படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு, ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. எனவே தளபதி சொல்லித்தான் இவர் இதை செஞ்சாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு போறீங்க. அது மட்டும் கிடையாது, இந்த நிகழ்ச்சிக்கு ஃபண்டு பண்றது யாருன்னா ராஜபக்சேனுடைய மகன் அப்படின்னு சொல்லி நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த விஷயம் கதையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நான் இப்ப கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, நான் 2009 கல்லூரி முடிச்சதுக்கு அப்புறம் 2010 2011 சென்னையில ஒரு கம்பெனில வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 4-5 கம்பெனில வேலை பார்த்துருக்கிறேன். அந்த கம்பெனில இருந்தாலும் வெளியே வந்தாச்சு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு அரசியல் கட்சியில இருந்தேன். அந்த கட்சியிலிருந்து கூட நான் இப்ப வெளியே வந்து தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிறேன். இப்ப நான் இங்க ஒரு தவறு செய்யறேன் அல்லது ஒரு நல்லது செய்யறேன் அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த கம்பெனி எல்லாமா பொறுப்பாவாங்க? நான் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த கம்பெனி இல்லாம பொறுப்பு. சுல்பிகர் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறார். இவர் 2011 இந்த குறிப்பிட்ட அந்த நிறுவனத்துல வேலை பார்த்தாரு. அப்போ அந்த நிறுவனத்துக்கும் தவெகவுடைய தளபதிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கால்குலேஷன் போட முடியுமா? இது ஒரு முட்டாள்தனமா இல்ல? அப்ப இந்த முட்டாள்தனத்தை நாம் தமிழர் கட்சிக்காரன் செய்யறான், செஞ்சுக்கிட்டு நமக்கு அறிவு இல்லைங்கிறான். அப்ப எவ்வளவு பெரிய கேன கிறுக்கர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத மக்களாகிய நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றா அப்படின்னா, சுபாஸ்கரன் அவர் தான் தளபதியை வந்து ஃபேம் அந்த கத்தி படத்தின் மூலமா தான் சுபாஸ்கரன் தான் அந்த படத்தை எடுத்தாரு. கத்தி படத்துல தான் அவரு அந்த லைக்கா நிறுவனத்துடைய கத்தி படத்தின் தான் அவர் ஒரு பெரிய ஹீரோவா மாறினாரு அப்படிங்கிறாங்க. இந்த டேய், கொஞ்சமாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் சினிமாவினுடைய வரலாறு தெரியுமா? தளபதியினுடைய வரலாறோ அவருடைய பெருமையே தெரிய வேண்டாம், தமிழ் சினிமாவுடைய வரலாறையா தெரியுமா? அப்படி பார்த்தா தளபதியை எத்தனையோ படம் நடிச்சு மொத படம் ஹிட்டு கொடுத்தது பூவே உனக்காக படம், விக்ரமன். அப்ப விக்ரமன் என்ன சொல்ல போறீங்க? அவரையும் தெலுங்குன்னு சொல்ல போறீங்களா? அப்ப என்ன இளவு அறிவு உங்களுக்கு இருக்குது? எதையாவது வளரணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ செய்யறதுக்கான காரணம் என்னங்கிறத சொல்றேன். ரெண்டாவது, அந்த நிகழ்ச்சியில பாண்டியராஜன் கலந்துகிட்டாரு, வேற எத்தனையோ பேர் கலந்துகிட்டாங்க. அவங்களெல்லாம் பத்தி நீங்க ஒரு வார்த்தை பேசல. அப்போ நீங்க விஷால பத்தி பேசுறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன? முழுக்க முழுக்க மீண்டும் ஒரு வன்மத்தை, நாங்க தமிழர்கள் தெலுங்கர் அப்படிங்கிற ஒரு பார்சியாலிட்டியை உருவாக்கி அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு நாம் தமிழர் கட்சி மீண்டும் முயற்சிக்கிறது. அது மட்டுமல்ல, அன்றைய தினம் அவர்கள் கோயம்புத்தூர்ல ஒரு மாநாடு நடத்துறாங்க. அந்த மாநாட்டுக்கான விளம்பரத்தை தேடக்கூடிய வேலையும் பார்க்கறாங்க. நான் என்ன கேட்கிறேன், அன்றைய தினம் மே 18ஆம் தேதி தமிழர்கள் கொல்லப்பட்ட நாள். அன்றைக்கு அது ஒரு நினைவு தினம், நம்ம ஒரு துக்க தினமாக அனுசரிக்கலாம். அந்த துக்க தினத்துல மாநாடு வைக்கலாம்னு எந்த கிரிக்கெட்டா ஐடியா கொடுத்தது? மாநாடு வைக்கலாம், கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் பல பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவு பண்ணி மேடை போட்டு அங்க வந்து நின்று மாநாடு வச்சு திமுகவையும் விஜயையும் திட்டி தீர்க்கணும்னு யார் ஐடியா கொடுத்தது? அப்போ நீ குறைந்தபட்சம் உனக்கு அது துக்க தினம்னா அன்னைக்கு எந்த பொது நிகழ்ச்சியிலும் இல்லாம அவர்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்ச்சியை நடத்தி முடிக்கணும், அவ்வளவுதான் மேட்ரு. நீ அவர்களுக்கு நடந்திருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் அத்தனையுமே நீ பல மேடைகளை போட்டு பேசு. அன்னைக்கு எப்படி மாநாடு வைப்ப நீ? அப்போ மாநாடு வைக்கணுங்கிற நோக்கம் என்ன? அப்போ திரள் நிதி பெறணும், மக்களை ஏமாத்தணும், தொடர்ந்து இதே சொல்லி நம்ம ஏமாத்திட்டு வரோம். இப்ப கரெக்டா உங்களுக்கு ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில விஷாலும் அந்த இதுக்கு வந்துட்டாரு, அந்த நிகழ்ச்சி விஷால் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியும் கரெக்டா அந்த டேட்ல ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தொடர்ந்து வன்மத்தை கக்குறீங்க. சரியா? நமக்கு என்னன்னா இதை பத்தி நம்ம பெருசா பேச வேண்டிய அவசியமே இல்லை. தேவையில்லாம தளபதியை வம்பு கிழுத்ததுனாலதான் நம்ம பேச வேண்டியிருக்கு. எல்லாத்துக்கும் மேல இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரர்கள்ட்ட நம்ம கேட்க வேண்டிய ஒரு விஷயம், அந்த நிகழ்ச்சியில கெஸ்டா கலந்து கொள்ளக்கூடிய விஷால விமர்சனம் பண்ற இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த பி.டி. செல்வகுமார் அவரு எப்பவோ தளபதியினுடைய மேனேஜரா இருந்தாருன்னு சொல்றீங்க. அவருக்கும் தளபதிக்கும் சம்பந்தம் இருக்கு. தளபதி தான் இதை முன்ன நின்று நடத்தி தமிழர்களுடைய மனசை புண்படுத்தணும்னு நினைக்கிறான்னு சொல்லி கதையை விடுறீங்க. தளபதியினுடைய அப்பா எஸ்ஏசி அவர்கள் கலந்து கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவரை திட்டி தீக்கிறீங்க. எல்லாமே திட்டி தீத்தீங்களே. அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடம், அதற்கான ஏற்பாடுகள் எங்க நடக்குதுன்னா சிவந்தி ஆதித்தனார் காலேஜ். அந்த இடம் கொடுத்த அந்த சிவந்தி ஆதித்தனார் அவருடைய மகன், அந்த சிவந்தி ஆதித்தனார் கல்லூரி நிர்வாகம், அதை பத்தி ஒரு வார்த்தை நீங்க எவனாவது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த எவனாவது இந்த நிகழ்ச்சியில இந்த ஸ்டார் நைட் நிகழ்ச்சியை விமர்சனம் செய்து அதற்கு எதிராக பேசிய எந்த ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரனாவது அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு இடம் கொடுத்த அந்த சிவந்தி ஆதித்தனார் கல்லூரி நிர்வாகத்தை பத்தியோ, அந்த கல்லூரியை பத்தியோ, அந்த சிவந்தி ஆதித்தனார் நிர்வாகம் நடத்தக்கூடிய அந்த தினத்தந்தி பத்திரிகையை பத்தியோ, தினத்தந்தி நிர்வாகத்தை பத்தியோ எவனாவது ஒருத்தன் பேசினியா? சுபாஸ்கரன் லைக்கான் சொல்லக்கூடிய நிறுவனத்தின் மூலமாக தளபதியை வச்சு ஒரு படம் எடுத்தாரே, அதை எங்க கொண்டு எங்க முடிச்சு போட்டு தளபதியை இந்த விஷயத்துல நீ இழுத்து விட்டு அசிங்கப்படுத்த நினைக்கிற நீ இந்த விஷயத்துல சிவந்தி ஆதித்தனார் கல்லூரியை பத்தி ஏன் பேசல? ஏன் அப்படின்னா சிவந்தி ஆதித்தனார் சீமானுடைய முதலாளி. சிவந்தி ஆதித்தனார் அந்த கல்லூரி அவங்க தான் சீமானுடைய முதலாளி. இது நாம் தமிழர் கட்சியினுடைய தும்பிகள் எல்லாருக்குமே தெரியும். நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்ததே சீபா ஆதித்தனார். நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்ததே சீபா ஆதித்தனார். அவர் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஓனர். அவர்கிட்ட இருந்து வாடகைக்கு எடுத்துதான் சீமான் நடத்திக்கிட்டு இருக்கிறார். சீமானுக்கு அந்த நாம் தமிழர் கட்சிங்கிற பேரை வாங்கி கொடுத்தது யாருன்னா ஆடிட்டர் குருமூர்த்தி. அது மட்டும் இல்ல, 2011 அந்த காலகட்டத்துல சீமான் நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய ஊடக வெளிச்சம், தளபதிக்கு கிடைக்கிறது மாதிரியான ஊடக வெளிச்சம் இல்ல, அதை தாண்டி ஒரு ஊடக வெளிச்சம். இல்லைன்னா சீமான்லாம் வளர்ந்திருக்கவே முடியாது. நான் இப்போ சொல்றேன், தளபதிக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஊடக வெளிச்சம் இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு பெரிய ஹீரோ.
ஆனா சீமான் வெறும் ரெண்டோ மூணோ படம் எடுத்தாரு. எடுத்த படம் எல்லாம் ஃபிளாப். எனக்கு தெரிஞ்சு அவருக்கு எடுத்த படத்துல தம்பி படம் எனக்கு நல்லா பிடிக்கும். அதை தவிர நான் பெருசா அவருடைய படங்கள் எதுவுமே பார்த்ததில்லை. எடுத்த படம் எல்லாமே ஃபிளாப். அப்படிப்பட்ட ஒரு டைரக்டருக்கு 2011 நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்ச உடனே அவருக்கு அந்த அளவுக்கு மீடியா வெளிச்சம் கொடுக்கப்பட்டது. ரெண்டு பேர் கொடுத்தாங்க. ஒன்னு தினத்தந்தி நிறுவனம், இன்னொன்னு நியூஸ் 7. இந்த ரெண்டு பேருமே சீமான ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணாங்க. அதுலயும் அன்றைக்கு தினத்தந்தியினுடைய தலைமை செய்தியாளராக இருந்த ரெங்கராஜ் பாண்டே தொடர்ந்து சீமான பயங்கரமா ஆதரிச்சார். இப்போ கருப்பழனியப்பன், நீயா நானா நிகழ்ச்சி நடத்தக்கூடிய கோபிநாத் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி மாதிரி அன்றைக்கு இதே சீமான அழைத்து தினத்தந்தி நிறுவனத்துல தினத்தந்தி இதுல வந்து அதே மாதிரி நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அப்படி சீமானுக்கு கொடுக்கப்பட்ட ஊடக வெளிச்சம் தான் நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கிறது. இல்லாம இவங்க சொல்றது மாதிரி அவர் பேசி பேசி கட்சியை வளர்த்தார்ல. எத்தனையோ பேர் பேசியிருக்கிறாங்க, எத்தனையோ பேர் மக்களுடைய பிரச்சனைகளை பேசியிருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் ஊடக வெளிச்சம் கிடைக்கல. ஆனா சீமான் பேசும்போது சீமானுக்கு கூடவே அந்த ஊடக வெளிச்சமும் கிடைத்தது. போதாததுக்கு RSS உடைய ஆடிட்டர் குருமூர்த்தி மாதிரியான ஆட்களுடைய உதவியும் கிடைத்த காரணத்தினாலதான் நாம் தமிழர் கட்சி வளர்ந்தது. அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு நீங்க சீபா ஆதித்தனாரையோ அவருடைய சீபா ஆதித்தனார் அவருடைய மகனை பத்தியோ அவருடைய அந்த நிறுவனத்தை பத்தியோ ஒரு வார்த்தை ஒருத்தனுமே பேசல. உண்மையிலேயே தமிழர்களுடைய நலன், தமிழர்களுடைய உரிமையை பத்தி பேசக்கூடியவர்களாக இருந்தால் தமிழர்களுக்கு எதிராக ஒரு துரும்பை எடுத்து போடக்கூடியவனை கூட உண்மையிலே எதிர்க்கணுங்கிற திராணியும் தெம்பும் தெனாவட்டும் நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா சீபா ஆதித்தனார் அவருடைய குடும்ப, அவருடைய மகன், அவருடைய இந்த கல்லூரி நிர்வாணத்தை ஒட்டுமொத்தமாக நீங்க அம்பலப்படுத்தி இருக்கணும். கெஸ்டா கலந்து கொள்ளக்கூடிய விஷாலையே அந்த அளவுக்கு நீங்க திட்டிட்டீங்கன்னா அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்றதுக்கு இடம் கொடுத்த அதுல வந்து அந்த சிவந்தி ஆதித்தனார் குடும்பத்துக்கு லாபம் இல்லையா? சிவந்தி ஆதித்தனாருடைய மகனுக்கு அதுல லாபம் கிடையாதா? ஒரு டிக்கெட்டு, முதல் டிக்கெட் 500 ரூபா, 5000 ரூபா, ரெண்டாம் வகுப்பு 2000 ரூபாய் 3000 ரூபாய் சொல்லப்படுகிறது. 5000 ரூபாயில இருந்து 500 ரூபாய் வரைக்கும் டிக்கெட் இருக்குது. அதுல விற்கக்கூடிய அந்த டிக்கெட் விற்கக்கூடியதுல வரக்கூடிய லாபத்துல இந்த சிவந்தி ஆதித்தனார் குழுமத்துக்கு பங்களிப்பு இல்லையா? பங்கு கிடையாதா? அப்ப எவனாவது ஒருத்தன் அதையும் நீங்க பேசிக்கிட்டு நீங்க விஷால திட்டி, எஸ்ஏசி அவர்களை திட்டி, விஜய் அவர்களை திட்டி, பிடி செல்வகுமாரை திட்டி, எல்லாரையும் திட்டி இருந்தீங்கன்னா நாங்க அதை வந்து ஏத்திருப்போம். உங்களை வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி நம்ம ஏத்துப்போம். இப்ப அந்த நிகழ்ச்சி அங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த நிகழ்ச்சியை கேன்சல் பண்ண உடனே நாங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி தம்பட்டம் அடிச்சிட்டு இருக்கீங்க. மாற்றுக்கருத்துல நீங்க தான் காரணம். ஆனா உண்மையிலேயே அங்க என்ன அப்படின்னு சொன்னா அவர்கள் அந்த 2 மே 18 அப்படிங்கிறத முள்ளிவாய்க்கால் படுகொலை தினம் அப்படிங்கிறது அவர்களுக்கு அது போதுமான தெளிவில்லை. அவர்கள் அந்த விஷயத்துல கான்செப்ட்ல பண்ணல. சரி, ஏற்பாடு பண்ணியாச்சு, இப்படி பிரச்சனை வருதுன்னு சொல்லும் போது அவர்கள் அதை அவாய்ட் பண்றாங்க, புரியுதா? ஆனா அங்க வந்து அவர்கள் இந்த தினத்துல நாங்க கண்டிப்பா நடத்தியே ஆவோம் அப்படி இப்படின்னு யாருமே அங்க கொடி பிடிக்கல, அவர்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணல. சோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் வேணுமுனே தளபதி அவர்களை இந்த விஷயத்துல இழுத்து விட்டு அவருக்கு சாதி சர்டிபிகேட்லாம் கொடுத்து அவரை கண்டி தெலுங்கர்னு வேற சொல்லி இந்த அளவுக்கு மோசமான ஒரு கேவலமான கேடுகட்டத்தனமான அரசியலா நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் செய்யறாங்கன்னா உங்களை எல்லாம் என்ன சொல்றது? சரி, முள்ளிவாய்க்கால்ல படுகொலை நடந்த தினம், அந்த தினம் உங்களுக்கு துக்க தினமாக இருக்கிறது. 15 வருடங்கள் கழிந்து அந்த தினத்துல குறிப்பிட்ட அந்த நாள்ல ஒரு நிகழ்ச்சி நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க இந்த முள்ளிவாய்க்கால் படுகொலை உச்சகட்டத்துல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல உங்களுடைய கட்சி தலைவர், இன்னைக்கு ஸ்டார் நைட் நிகழ்ச்சி நடைபெறதுல உங்களுடைய கட்சி தலைவர் முள்ளிவாய்க்கால் படுகொலை மும்முரமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல ஒரு ஸ்டாரோட இருந்தார், கூத்தடிச்சிட்டு இருந்தாரு நடிகையோட. என்ன சொன்னாரு? நான் கெட்டவன் இல்ல, நான் கேடு கெட்டவன். பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ எல்லாம் அப்பதான் ரிலீஸ் ஆச்சு. அந்த வீடியோ எல்லாம் அப்ப எடுக்கப்பட்டதான். முள்ளிவாய்க்கால்ல மக்கள் படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருந்தார்களே தமிழர்கள், அப்பாவி தமிழர்கள், அவர்கள் முள்ளிவாய்க்கால்ல துப்பாக்கியினுடைய குண்டுகளை தங்களுடைய நெஞ்சிலையும் முதுகலையும் மார்லையும் ஏந்திக்கிட்டு ரத்த வெள்ளத்துல சரிஞ்சு சாகக்கூடிய அந்த நேரத்துல மதுரையில ரூமை போட்டு சீமான் நடிகையோட கூத்தடிச்சிட்டு இருந்தாரா இல்லையா? நம்ம வெளிப்படையா பேச வேண்டியதுதான், வேற வழி இல்லை. ஏன்னா நீங்க தேவையில்லாம நீங்க நம்மளை சுரண்டுறதுனால இது பேச வேண்டியிருக்கு. 15 வருஷம் கழிஞ்சு அதே தினத்துல ஒரு நிகழ்ச்சியை நடத்தக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நீங்க அன்றைய தினம் இந்த படுகொலை நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல மதுரைக்கும் இலங்கைக்கும் எவ்வளவு தூரம், அங்க படுகொலை நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்துல உங்க ஆளு கூத்தடிச்சிட்டு இருந்தாரு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுல பஞ்சாயத்து பண்ணி மாமா வேலை பார்த்தவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தை பத்தி விஜய் அவர்களுடைய அரசியலை பத்தி நீங்க விமர்சனம் செய்வீங்களா? ஏன் may 18ஆம் தேதி நீங்க சாப்பிட மாட்டீங்களோ? may 18ஆம் தேதி தூங்க மாட்டீங்களோ? may 18ஆம் தேதி பொண்டாட்டி கூட அன்பாக அக்கறையாக இருக்க மாட்டீங்களோ? எல்லாம் செய்வீங்க நீங்க. may 18ஆம் தேதி எந்த டிவியில எந்த படமும் ஓடாதா? எல்லாம் செஞ்சுக்கிட்டு அதை ஒரு அரசியல் செய்யறது. சரி, இந்த அரசியல்ல தேவையில்லாம தளபதியை ஏன் இழுத்து விடணும்னா அவரை பத்தி பேசினா அந்த பிரச்சனை கொஞ்சம் கூட பேசப்படும். ஒண்ணு. இன்னொன்னு, இன்றைக்கு இளைஞர்களை மிகப்பெரிய அளவுல தளபதி கவர்ந்திருக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த செல்வாக்கு அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக சிதஞ்சு சுக்கு நூறாய் நாசமா போயிடுச்சு. என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டாரு. ஒரு பக்கத்துல பிஜேபி சப்போர்ட்டர் ஆகும்லான்னு சொல்லி பார்த்துட்டாரு, முடியல. அப்படி இருக்கும்போது வேற வழி இல்லை, தமிழக வெற்றி கழகத்தை அவதூறு பரப்பணும், விஜய் அவர்களே தமிழர் அல்லேன்னு சொல்லி ஒரு அவதூறை பரப்புனாதான் காய் நகர்த்த முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு அயோக்கியத்தனமான விஷயத்தை செய்யறாங்க. இன்றைக்கு விஷால் அவர்களை பத்தி இப்படி தப்பு தப்பா பேசக்கூடிய இந்த நாம் தமிழர் கூட்டம் தான் ஒரு காலத்துல ரஜினி அவர்களை பத்தி மோசமா பேசுச்சு. அன்னைக்கு ரஜினியை பத்தி மோசமா பேசின அதே வாயி இன்றைக்கு ரஜினியை கூட போய் சப்போர்ட்டரா நிக்குது. ரஜினியினுடைய ஆதரவை நாடி அவருடைய வீட்டு வாசல்ல கேட்டு பக்கத்துல காவல் காத்து நிக்கிறது. அதே மாதிரி இன்னைக்கு விஷால் அவங்க திட்டுறாங்க. நாளைக்கு விஷால் அவர்களுடைய ரசிகர்களுடைய ஆதரவு வேணும்னா விஷால் அவருடைய வீட்டு வாசல்லையும் போய் நிக்க மாட்டாங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அன்பார்ந்த சகோதரர்களே, நம்ம தனிப்பட்ட முறையில யாரையும் தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிறது நம்முடைய நோக்கம் அல்ல. நாம் தமிழர் கட்சி விமர்சனம் செய்யணும், அவங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம நோக்கம் இல்லை. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல சொன்ன மாதிரி நாம திமுகவுக்கு டார்கெட் வச்சிருக்கிறோம், பிஜேபிக்கு டார்கெட் வச்சிருக்கிறோம். இது மாதிரியான அவதூறுகளுக்கு நாம பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கக்கூடிய காரணத்தினாலதான் இந்த விஷயத்தை நான் இதுல தெளிவா பேசியிருக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.